ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் ஜாஸ்தி. ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று வெல்த்து. சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் வந்து என்னென்னா, சோஷியல் மீடியாங்கிறது எனக்கு வந்து காம்படிஷன் வந்து என்டையர் வேர்ல்டு. நான் ஒரு தமிழில் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி என்னால் இங்கிலீஷில் வந்து பண்ண முடியாது. instagramமில் வந்து என்ன சேலஞ்ச் அப்படின்னதுன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு 40லேருந்து 45 செகண்ட்ஸ்க்குள்ளே நான் சொல்லணும். youtube இல் இன்ஸ்டாலையும் எல்லாரும் திட்டுவான், மூஞ்சியே காமிக்க மாட்டான்.
Chat with KC, chat with Karthik Chidambaram. நம்ம சோஷியல் மீடியா ஃபாலோவிங்கை எப்படி க்ரோ பண்ணுறது, அதற்கு என்னென்ன பண்ணணும், எந்தெந்த சேனலில் இருக்கணும், வாங்க உரையாடலாம். Budget Padmanaban சார், வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் சந்தைப்படுத்துதல் பற்றி பேசணும், மார்க்கெட்டிங். அதற்கு வந்து இப்போ சோஷியல் மீடியான்றது ஒரு பெரிய ஒரு கருவியாக இருக்குது. அதை நீங்கள் நல்லா பயன்படுத்துகிறீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கும் நல்ல பயனுள்ள தகவல்கள் தரீங்க. இந்த YouTube சேனல் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற எண்ணம் எப்படி வந்தது உங்களுக்கு? ஆக்சுவலாக
ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னதுன்னா, நான் instagram தான் வந்தேன்.
ஸ்டார்டிங் instagram தான்.
ஸ்டார்டிங் instagram. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, instagram வந்து ஒன்லி ஃபார் யூத், புரியுதுங்களா, not for the oldies அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொன்னாங்க. பட் நான் instagramமில் நான் வந்து பார்த்த ஒரு விஷயம் வந்து என்னென்னா, ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு வந்து என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் ஜாஸ்தி. ஒன்று ஹெல்த்து, இன்னொன்று வெல்த்து. ஆக்சுவலி இந்த ஹெல்த் வெல்த்தில் எது முக்கியம்னா ஹெல்த்து தான் முக்கியம் வெல்த்தை விட. Okay, though I'm a wealth எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலும் நான் சொல்கிறேன் ஹெல்த்து தான் இம்பார்ட்டன்ட்.
இம்பார்ட்டன்ட்.
ஆனால் ஃபாலோயர்ஸ் லைக் பண்ணுறவங்க எல்லோரும் வெல்த்து தான் லைக் பண்ணுறாங்க கம்பேர்ட் டு ஹெல்த்.
லைக் பண்ணுறாங்க ஜாஸ்தி.
இது ஒரு விஷயம். இப்போ எனக்கு ரெண்டு ஆப்ஷன், ஒன்று வந்து தமிழா அல்லது இங்கிலீஷா. இப்போ நான் இங்கிலீஷில் பேசுகிறேன் அப்படின்னதுன்னா எனக்கு வந்து காம்படிஷன் வந்து என்டையர் வேர்ல்டு. ப்ரொஃபஷனுக்கு வந்து ஒரு இங்கிலீஷ் வேணும் அப்படிங்கிறதுனால I can manage இங்கிலீஷை ஒழிய என்னால் வந்து நான் ஒரு தமிழில் நான் எக்ஸ்பிரஸ் பண்ணுற மாதிரி என்னால் இங்கிலீஷில் வந்து பண்ண முடியாது. ஓகேயா? ஸோ அப்போ வந்து என்னென்னா ஐ சோஸ் தமிழ். அதை வந்து நான் எடுத்துக்கிட்ட ஒரு விஷயம். அந்த சமயத்தில் நான் வந்தது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. அந்த சமயத்தில் ரியல் finance ப்ரொஃபஷனல் இல்லை. ஓகே, என்கிட்ட சொன்னவரே என்ன சொன்னார்னா, சார் இன்றைக்கி வந்து எல்லாரும் ஃபினான்ஸை பற்றி பேசுகிறாங்க, அவங்களுக்கு அந்த டொமைன் எக்ஸ்பர்ட்டே கிடையாது, அவங்கெல்லாம் பேசுகிறாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்தீங்க அப்படின்னதுன்னா you can create a mark for yourself அப்படிங்கிறது தான் சொன்னது. ஸோ அதை வந்து நான் வந்து I take it as a ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத எடுத்துட்டேன்.
காம்ப்ளிமெண்ட்.
இப்போ ஜென்ரலாக ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னா ஜென்ரல் ஞான் நிறைய பேர் பேசிட்டாங்க.
ஸோ அவங்கள்ட்ட வந்து என்னால் கனெக்ட் பண்ண முடியாது. ஸோ what connects அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கோடிங்கிறது வந்து ரொம்ப the most pleasing sound to many people. கோடி அப்படிங்கிறது முன்னாடி ஒரு லட்சாதிபதி, முன்னாடி லட்சாதிபதி அப்படிமோ இந்த கோடீஸ்வரர், இந்த கோடிங்கிறது வந்து நிறைய பேருக்கு அது ஒரு பெரிய ட்ரீம்.
கோடி கோடி பணம். யா யா ட்ரீம், யா, கண்டிப்பாக.
ஓகேயா?
யா,
ஸோ அப்போ என்னுடைய ஒரு 200 240யோ நினைக்கிறேன், 240 250 வீடியோஸ் ரீல்ஸ் போட்டாச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடாமினண்ட்டாக நான் வந்து இந்த கோடியை வந்து கனெக்ட் பண்ணுவேன். Mostly I connect with numbers.
Numbers.
அந்த நம்பர் பண்ணும்போது நிறைய பேருக்கு ஓகேப்பா நம்மளாலையும் பண்ண முடியும். அதில் வந்து எல்லாரையும் கனெக்ட் பண்ணுறேன். ஒரு சாதாரண ஒரு பூக்கார அம்மா, ஒரு காய்கறி விற்கிறவங்க, அல்லது ஒரு டே டு டே லேபர்லேருந்து பெரிய ஆளுங்க வரையும் அதை கனெக்ட் பண்ணுறதுக்கு அது முடியுது. அப்போ தான் அவங்களால இது எனக்கும்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு feeling வரும்.
Yeah, absolutely.
instagram start பண்ண உடனேயே instagramமில் வந்து என்ன சேலஞ்ச் அப்படின்னதுன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்தை வந்து ஒரு 40லேருந்து 45 செகண்ட்ஸ்க்குள்ளே நான் சொல்லணும். அது ரொம்ப ரொம்ப it's a challenging விஷயம். அதில் வந்து இன்ட்ரோ கிடையாது, இது கிடையாது, அதாவது முதலும் இல்லாது முடிவும் இல்லாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்படியே just like that it should start somewhere and it should end. This is how the இது. பட் எப்போதுமே வந்து பார்த்தோன்னா அது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். ஸோ ட்ரெய்லர் வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ரொம்ப நல்லா இருக்கும், படம் இதாக இருக்காது. ஸோ அல்லது ட்ரெய்லர் வந்து அங்கேயும் மேட்ச் பண்ணுவாங்க. அப்போ பெரிய ஒரு விஷயத்தை பார்க்கணுன்னா படம் வேணும்.
Long form content வேணும். யா,
ஸோ அப்போ வந்து என்னென்னா, okay then I chose a YouTube.
YouTube.
So அப்போ யூடியூப்லேயுமே வந்து நான் மோஸ்ட்லி என்ன பண்ணுவேன்னா, அதில் பேசின ஒரு விஷயத்த ஆ
இல்லை, இப்போ instagramல எனக்கு கொஸ்டின் இருக்குது. இப்போ அது நீங்கள் ஒரு 50 செகண்ட்குள்ளே சொல்லணும் அப்படின்றீங்க இல்லையா?
ஆ
ஸோ அப்போ அதுக்குரிய கண்டென்ட்டை வந்து நீங்கள் தான் எழுதுவீங்களா?
ஆமாம், நான் தான்.
நீங்கள் தான் எழுதி
அதாவது என்னென்னா, அதை கண்டென்ட்டை வந்து நான் தான் கன்சீவ் பண்ணுறது. ஓகேயா? பட் எனக்கு நான் வந்து ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்கேன் இல்லையா, எனக்கு பண்ணக்கூடிய ஒரு பர்சன், அவர் அதை பார்த்துட்டு ஹூக் சார் இது இப்படி பேசுங்க அது பேசுங்கன்னு டைரக்ஷன் அவங்க.
அவங்க ஓகே.
ஓகேயா? ஸோ கதை வந்து என்னுடைய இது சில இது, அதாவது கதை திரைக்கதை என்னோட தான். பட் திரைக்கதையில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ், ஒரு டைரக்ஷன் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா because அவங்க தானே எடுக்கிறவங்களுக்கு தான் வந்து என்ன ரிசீவ் ஆகுதுன்னு. நான் பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசிடலாம். அந்த பிஹைண்ட் the இது வந்து பார்த்தோன்னா கேமராவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கரெக்டாக போகிறதாங்கிறது டெஃபினட்டாக கேமராமேன் வந்து plays a very important role.
கேமரா இருக்கும்.
So அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது எப்படி இருக்குது இது எப்படி இருக்குன்னு அவங்க வந்து சொல்லிடுவாங்க. So that is how I connect.
இதுக்கு பயிற்சியும் எடுத்துப்பீங்களா இப்போ நீங்கள்?
இல்லை, இப்போ என்னென்ன சி the point வந்து நான் மோஸ்ட்லி வந்து என்ன பண்ணுறேன்னா, I'm talking நிறைய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸை பற்றி தான் பேசுகிறேன். நம்பர்ஸை பற்றி பேசும்போது உங்களுக்கு பெரிய பயிற்சி தேவை கிடையாது.
ம்
சரி, நீங்கள் இத்தனை ரூபா இவ்வளோ மாதம் போட்டிங்கன்னா இவ்வளோ ரூபா வரும், அதுலேருந்து இவ்வளோ தூரம் பண்ணால் என்ன வரும் அப்படிங்கிறது வந்து கட கட கடன்னு. ஸோ அது வந்து அதெல்லாம் வந்து எனக்கு நம்பர்ஸ் வந்து பொதுவாக பிடிச்ச விஷயங்கிறனால எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அப்படிங்கும்போது அது கண்டினியூஸாக பேசிடலாம். ஸோ ஜென்ரலி வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா மோஸ்ட்லி ஒரு 10 ரீல் எடுத்தோன்னா ஒரு 2-3 ரீல் வந்து ஒரே ஸ்ட்ரெச்லேயே முடிச்சிருவேன். சில இதில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் முடிச்சுட்டு அடுத்து ஒன்று பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ என்ன 200 பண்ணிட்டு போது அது ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. So that is how I build.
Did the reels. அதுக்கப்புறம் சரி youtube வரலாம்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்னும் நல்லா இன்னும் லென்த்தாக சொல்லணும்னா youtube வரலாம்னு சொல்லிட்டு
ஆமாம், கரெக்ட். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா 22 நவம்பரில் அது ஸ்டார்ட் பண்ணுது.
22 நவம்பர் எப்போ?
நவம்பர் 23
23, okay, 2023, okay.
அங்கே இது பண்ணுது. உடனேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 மந்த்ஸ்லேயே I got 1 lakh subscriber.
Subscribers. Oh.
So அந்த சில்வர் பட்டன்லாம் வந்து அது வந்துருச்சு. பட் அடுத்து கோல்டு பட்டனுக்கு அவங்க 10 லட்சத்துக்கு தான் அவங்க தருவாங்க. Now I am 212 என்னமோ இருக்குது.
ஆ.
ஸோ எனக்கும் மற்றவங்களுக்கும் மெயின் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, நிறைய பேர், again it is my observation, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று பேசுவாங்க, பேசிட்டு இது பண்ணிவிடுவாங்க. நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் பேசுகிறதோடு இல்லாமல் என்னுடைய காம்படிட்டர் அவங்க எல்லாரும் எப்படி பேசுகிறாங்க, அவங்களுடைய எந்த வீடியோ ஹிட் ஆகிருக்கு.
ம். ம். ம்.
ஒரு வீடியோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பேசியிருந்தார், அது வந்து 1 மில்லியன் ஹிட்டு.
Right, okay.
அதே வீடியோ தான் நானும் பேசினேன்.
ம்.
அதாவது கண்டென்ட் அது, பட் என்னுடைய வேலை அது இது பண்ணுது. அது 1.5 உடனே வந்துருச்சு. Because எனக்கு இது இருக்கிறதுனால, கூட இது இருக்கிறதுனால.
Yeah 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 yeah.
So the point வந்து என்னென்னா, ஏன்னா இப்போ ஒரு மூவி இருக்குது, தமிழில் பயங்கர ஹிட்டு, அதாவது தெலுங்கில் ஹிட்டு, ஹிந்தியில் ஹிட்டுன்னா அட்லீஸ்ட் இன்னொரு இடத்துல போனாலும் அந்த கதை இதுங்கிறதுனால இன்னொன்றில் இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ம்.
ஸோ what I two, ஒன்று வந்து நான் என்னுடைய இதை இது பண்ணுறேன். I also look at the other people. அதில் ஏதாவது கண்டென்ட் வந்து அப்பீலிங்காக இருக்கா, அது அப்படியே நம்ம காப்பி அடிக்க மாட்டோம்.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தருடைய இது, ஏன்னா எல்லாமே இப்போ நான் பேசுகிறது எல்லாமே எல்லாமே இங்கேருந்து எடுக்கப்பட்டது தான், ஒன்றுமே இது கிடையாது.
கண்டிப்பாக. ஆ. ஆமாம்.
இது எவ்ரி திங் is innovation, புரியுதுங்களா?
என்ன விஷயம்? அப்சல்யூட்லி.
எதுவுமே வந்து பார்த்தோன்னா நம்ம தான் வந்து புதுசாக இன்வென்ஷனே கிடையாது, புரியுதுங்களா?
ஷேம்லெஸ்லி காப்பி அப்படிம்பாங்க, வெக்கப்படாமல் காப்பி பண்ணுங்க, ஆனால் அதை மெருகுபடுத்துங்க.
இல்லை, அதாவது காப்பின்னு நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சினிமாவோ பாட்டோ எல்லாமே காப்பி தான், எதுவுமே வந்து ஒரிஜினல் கிடையாது.
யா யா யா. எல்லாமே.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ம்பாங்க, அவர் எங்கே எடுக்கிறாருன்னா எங்கேயாவது ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு இது ஏதோ ஒன்று அதை தான். பட் என்னென்னா அதை வந்து எல்லாரும் அதை கேட்டிருக்க மாட்டாங்க. அதை அவர் சொல்லும்போது அது இன்னும் கொஞ்சம் அதுக்கு ஒரு வேல்யூ ஆட் ஆகுது.
வேல்யூ இருக்கு. அப்சல்யூட்லி.
சி, காப்பிங்கிறத பற்றி ஒன்றும் பெரிய இது கிடையாது. காப்பிங்னா என்னென்னா ஒரு விஷயத்தை அப்படியே தையடிச்சாங்க காப்பிம்பாங்க இல்லையா, அதுதான் வந்தது.
எடுத்து அப்படியே பண்ண. ஆமாங்க.
ஸோ டேக் சம் இன்ஸ்பிரேஷன். ஒரு ஒன்லைன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே ஒன்லைனை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது.
பண்ண போகிறோம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணும் அது ரெகுலராக பார்க்கும்போது எது மேலே போகுது, எது மேலே போகல, என்னோடது ஒழுங்காக போயிட்டுருக்கா, இல்லை இப்போ கம்மியானதுன்னா ஏன் கம்மியாகுது, சும்மா just for the sake of வந்து வீடியோ பார்த்தேன்னா அது கிடையாது.
ம்.
ரெண்டாவது நான் பண்ணும்போதும் ஏதாவது தப்பு பண்ணுறோமா, இப்போ சம்டைம்ஸ் நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் வந்து தவறாக பிரயோகிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ நான் பண்ணிட்டேன் அப்படின்னதுன்னா நீங்கள் அவங்கள்ட்ட நான் கேட்பேன், ஜஸ்ட் இதை ஒரு தடவை நீங்கள் இதை அனுப்பிச்சிருங்க. எல்லாருமே எனக்கு முன்னாடி அனுப்பிச்சிருவாங்க. அதை பார்த்துட்டு ஏதாவது நான் தப்பாக சொல்லியிருந்தேன்னா it happens.
ம்.
ஏதாவது ஏதோ ஒரு நம்பர் சொல்கிறதுக்கு பதிலாக இன்னொரு நம்பர் மாற்றி சொல்லியிருந்திருப்பேன். அது உடனே அதை கரெக்ட் பண்ணி அது மாதிரி
திரும்ப பண்ணுவீங்க. ஐயா. இது வந்து ஒரு ஸ்கெட்யூல் மாதிரி வீக்லி வீடியோ போடுறீங்களா, எப்படி போடுறீங்க ஆக்சுவலாக?
ஸோ ஓகே, நான் வந்து பார்த்தீங்கன்னா instagram ஐ பொறுத்தவரையும் எவ்ரி அல்டர்னேட்டிவ் டே, இங்கிலீஷில் ஒரு சேயிங் இருக்குது, out of sight out of மைண்டுமாங்க, கரெக்டாக?
ம்.
அது ஒன்று. அது இதை youtube பை பொறுத்தவரையும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ரெண்டு வீடியோ.
2 வீடியோ போடுறீங்க வாரத்துக்கு.
சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்ச் வந்து என்னென்னா, சோஷியல் மீடியாங்கிறது புலிவாலை பிடிச்ச கதை. இந்த மொமெண்ட் you drop அப்படின்னதுன்னா உங்களுடைய ஃபாலோயர்ஸ், சப்ஸ்கிரைபர் இது எல்லாமே கம்மியாயிடும். ஏன்னா because நிறைய பேர் கண்டென்ட் க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. சம்படி is not putting, புதுசாக எதுவும் போடலைன்னா why somebody should follow you?
கண்டிப்பாக ஐயா.
ஓகேயா? ஒன்று. But at the same time வந்து பார்த்தோன்னா தீனி வந்து நிறைய இருக்குது. ஆனால் அதுக்கு மெனக்கெடுதல் வேணும், புரியுதுங்களா? ஸோ மெனக்கெடுதல் நம்ம படிக்கிறோம், அது மாதிரி பண்ணுறோம். அல்லது ஒரு இப்போ பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள், இப்போ கிரிக்கெட் மேட்ச் ஐபிஎல்லைன்னா ஒரு 2 வீடியோ ஐபிஎல்லை வந்து கனெக்ட் பண்ணணும். ஏன்னா பேரலல்ஸ் வந்து எதை பார்த்தோன்னா நிறைய பேர் கிரிக்கெட் பார்ப்பாங்க, அதுலேருந்து ஒரு லெசன்னா இந்த மாதிரி. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு காமன் இதையும் ஏதாவது ஒன்ஸ் இன் வைல் கனெக்ட் பண்ணுறதுனா அந்த மாதிரி. So this is how we are taking a content. அது வந்து எவ்வளோ தூரத்துக்கு சுவாரஸ்யமாக சொல்ல முடியுமோ அது மாதிரி சொல்லிட்டு.
அது வந்து இப்போ நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறீங்களா, அதை ஸ்கெட்யூல் வச்சு ரெக்கார்ட் பண்ணுறீங்களா, இல்லை இந்த நாளைக்கு தான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு பண்ணுறீங்களா, எப்படி இது?
இல்லை, நான் எனக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கேனோ நானும் ஃப்ரீயாக இருக்கணும், இவங்களும் கேமராமேன் அந்த டீமும் ஃப்ரீயாக இருக்கணும்.
ஆ.
நான் ஒரு தடவை போனேன்னா ஒரு 8 ரீல் ஷூட் பண்ணிவிடுவோம்.
இது மாதிரி டயர்ட் ஆவீங்களா? இது மாதிரி எப்போ என்ன இந்த மாதிரி இவ்வளோ ஷூட் பண்ணுறோமா எப்படின்னு டயர்ட் ஆகுமா? அது மாதிரி ஆகாது உங்களுக்கு?
ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டயர்டுங்கிற வார்த்தைக்கு வந்து என்னென்னா, எப்போ நம்ம டயர்ட் ஆகுவோம்னா நமக்கு ஒரு நம்ம பண்ணக்கூடிய ஒரு காரியத்தில் நமக்கு விருப்பம் இல்லை, யாரோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டயர்ட் ஆகிடும். ஓகேயா? இது எனக்கு பிடிச்ச விஷயம், புரியுதுங்களா? அதுவும் இது வந்து பேசுகிறது, அது பேசும்போது நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறதுனால காலையில் ராத்திரி எத்தனை தடவை நீங்கள் கூப்பிட்டாலும் எனக்கு வந்து அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஸோ இந்த டயர்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து நான் வந்து சும்மா இதுக்கெல்லாம் சொல்லலை.
சொல்ல
நீங்கள் எப்போதுமே பிடிச்ச ஜாப் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன்.
விஷயத்தை பண்ணும்போது பண்ணுவீங்க.
இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து வேலை பார்த்து ஃபஸ்ட் இப்போ நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்கேயாவது வேலை பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் பார்த்தேன்.
ஏதோ கொஞ்சம் பார்த்தீங்க. அப்போ வந்து ஒரு வேலைக்கு போகும்போது காலைல போகணுமா, அது போகணுமா, அல்லது கொஞ்சம் பர்மிஷன் எடுக்கலாமா, இந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்களுக்கு தோணியிருக்கும், கரெக்டாக?
இல்லை எனக்கு ஆமாம் போகும்போது
வேலைக்கு போகும்போது எனக்கு இருந்தது. ஓகே, உங்களை விட்டுடுங்க, நான் சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னதுன்னா எனக்கு வந்து ஓகே, என்ன லீவ் இருக்கோ அந்த லீவெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்துடணும். பர்மிஷன் இருந்ததுன்னா அந்த பர்மிஷன்லாம் நம்ம அதெல்லாம் என்னுடைய ரைட்ஸு, அதெல்லாம் நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம்லாம் அப்போ இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம், அதோடு இல்லாமல் நான் கிரிக்கெட் மேட்செல்லாம் இருந்ததுன்னா லீவ் போட்டுட்டு நிறைய மேட்ச் பார்த்துருக்கேன். இப்போ நான் தான் வந்து I'm the deciding authority, யாருமே என்னதில்லை. ஆனால் நான் பார்க்குறதில்ல.
யோசிச்சு பாருங்கள், கிரிக்கெட் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அந்த கிரிக்கெட்டை விட்டுட்டு ஒருத்தரோட பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னதுன்னா எவ்வளோ பெரிய அது இன்னும் பிடிக்கணும்.
இன்னும் பிடிக்கணும்.
அப்போ கிரிக்கெட்டை விட இன்னும் பிடிக்கணும். ஸோ அதனால் பிடிச்ச வேலையை நம்ம பண்ணோம் அப்படின்னதுன்னா அந்த டயர்ட்னஸ்ஸு அது வேலை பார்க்குறோங்கிற மாதிரியே இருக்காது.
இருக்காது.
அதுதான் வந்து that's a big difference.
So instagramல இருக்கீங்க, அதே மாதிரி youtube இருக்கீங்க, வேற என்ன மாதிரி பண்ணுறீங்களா? instagram, youtube தவிர?
Yeah, see ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா I started focusing on Twitter, எக்ஸில்.
ஓ, எக்ஸில். ஓகே.
ஓகே, எக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2020 டியூரிங் the Covid போது நான் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து அனதர் ஒரு 40-50 people follower கம்மியாக இருக்குது. I am going to touch 80,000 followers in Twitter.
Twitter. Okay.
Twitter. So ட்விட்டரில் 80,000 ஃபாலோயர்ஸுங்கிறது வந்து ரியலியே commendable இது.
Big. Yeah yeah
ஏன்னா யாராவது ஒருத்தர் எதுக்கு உங்களை ஃபாலோ பண்ணணும், unless otherwise you are giving something, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு வியூ கொடுத்தீங்கன்னா தான் அதுக்கே வருவாங்க. லாஸ்ட்டு 5 இயர்ஸோட எஃபர்ட்டில் தான் 80,000, 12,000 வந்து இதில் லிங்க்டின்ல. ஸோ லிங்க்டினை நான் அவ்வளோவா கண்டுக்கவே இல்லை.
லிங்க்டின்ல
ஸோ லாஸ்ட் இயர் வந்து ஒரு 3,000 லெவலில் இருந்தது. So now I focusing on இது. ஸோ இப்போ நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, சோஷியல் மீடியாங்கிறது பஞ்சபூதம் 5: Twitter or X, LinkedIn, YouTube, Instagram, Facebook. Okay, இந்த facebook அப்படிங்கிறது வந்து எல்லாரும் இருப்பாங்க. It is for masses. அதில் இல்லாத ஆளுங்களே கிடையாது. The most people பார்த்தீங்கன்னா facebook. அதில் வந்து நான் ரொம்ப கம்மியாக இருக்கேன். I am not focusing on.
கம்மியாக இருக்கு. Okay. Yeah,
Okay, லிங்க்டின்ல வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு நாலேஜபிள் பீப்புள் இருப்பாங்க. அங்கே வந்து முகம் தெரியாதவன்லாம் நம்மளை திட்டமாட்டான்.
கண்டிப்பாக. யா யா
திட்டுறதா இருந்தாலும் கமெண்ட் வச்சாலும் நீ என்னங்கிறத மூஞ்சியை ஃபேஸ் பண்ணிவிட்டு இது பண்ணுவாங்களே ஒழிய மறைஞ்சிட்டு திட்டுற ஆளுங்க கிடையாது.
கிடையாது. யா,
அங்கே வந்து என்னென்னா நிறைய டிசிஷன் மேக்கர்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க லிங்க்டின்ல.
இருப்பாங்க லிங்க்டின்ல. யா, உங்கள் ஆடியன்ஸும் நிறைய பேர் இருப்பீங்க லிங்க்டின்ல தான்.
ஓகே, I think நீங்கள் என்னை கனெக்ட் பண்ணதே லிங்க்டின்ல தான்.
யா.
ஓகே, ஸோ லிங்க்டின்ல வந்து அந்த இது இருக்குது. யூடியூப்பில் இன்ஸ்டாலையும் எல்லாரும் திட்டுவான், மூஞ்சியே காமிக்க மாட்டான், ஆனால் இஷ்டத்துக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. ஓகே, இனிஷியல் பீரியடில் அந்த கமெண்ட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கோ அந்த பர்சனை தெரியாது, நான் நல்ல விஷயம் சொல்கிறேன், அது அவனுக்கு புரியலைன்னா அது யாரோட பிரச்சனை? அவனுடைய பிரச்சனை. அதுக்கு நம்ம எதுக்கு கவலை பண்ணணும்? கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ஏன்னா சோஷியல் மீடியாவில் வந்து இந்த திக் ஸ்கின் வந்து that's a big challenge.
Big thing. Yeah,
ஏன்னா கமெண்ட் பயங்கரமாக அடிப்பாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் கமெண்ட் அடிப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை இக்னோர் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸோ மோர் ஆர்லெஸ் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் ஓரளவுக்கு எஸ்டாப்ளிஷ்டு, நான் டாப்பில் இல்லை, பட் இந்த நாலில் இருக்கும்போது பார்த்தோன்னா எங்கே போனாலும் ஏதாவது ஒன்றில் கனெக்ட் பண்ணிவிடுவோம்.
established. Yeah,
ட்விட்டரில் போடக்கூடிய அதே கண்டென்ட் தான் mostly I post it in LinkedIn.
LinkedIn. Yeah yeah, repurpose பண்ணிப்பீங்க.
அது ரெண்டு லிங்க்டினுக்கு ஆமாம், ஒன்லாம் இங்கே போட்டால் அங்கே போடுவேன்.
யா.
மோஸ்ட்லி அந்த மாதிரி பண்ணிடுறது இப்போ ஆஃப் லேட்டு. அதனால் வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி அதில் வந்துடுறது. ஸோ அது that is it work.
So team post பண்ணுவாங்களா இல்லை நீங்கள் தான் போஸ்ட் பண்ணுறீங்களா?
இல்லை. ஸோ இப்போ வந்து ட்விட்டர் அண்ட் லிங்க்டின் வந்து I only post.
Post. Okay. Yeah yeah.
Okay, Instagram and YouTube வந்து அதுக்கு டீம் இருக்குது, அவங்க பண்ணுவாங்க.
ம். டீம் இருக்கு. ஓகே.
மோஸ்ட்லி இந்த கமெண்ட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னி வரையும் நான் தான் கமெண்ட்டு பார்த்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இப்போ தான் டீம் அதை கொஞ்சம் செட் பண்ணிகிட்ருக்கோம். அதை வந்து இன்னொருத்தவங்க பார்க்கணும். மோஸ்ட்லி நானே பார்த்தேன். நம்மளை பார்க்கும்போது தான் எப்படி ஆடியன்ஸ் என்ன கேள்வி என்னங்கிறது தெரியும். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம டெலிகேட் பண்ணணும்னா முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
தெரியும் கண்டிப்பாக. <laughs>
புரியுதுங்களா? அதை புரியாமல் ஒரு விஷயத்த சொல்லிட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்றுமே இல்லாத கூட சார் அது பயங்கர கஷ்டமான வேலை சார் அப்படிம்பாங்க. இப்போ என்ன நான் உட்காத்தி வச்சு இதுதான் வேலை, இது என்ன பெரிய கஷ்டமான வேலை அப்படின்னு நம்ம சொல்ல முடியும்.
ஒவ்வொரு சோஷியல் மீடியா சேனலையும் யூடியூபாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, லிங்க்டினாக இருந்தாலும் சரி, எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க, அதை எப்படி க்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொன்னீங்க. நன்றி.
நன்றி.